Hello friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்ட்டாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு டிஃபன் ரெசிபி மைசூர் மசாலா தோசை எப்படி செய்கிறதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ எல்லோரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த மாதிரி மசாலா தோசை பண்ணிங்கன்னா இதே மொறு மொறுப்போட உள்ளே உள்ள ஸ்டஃபிங் எல்லாத்தோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக யம்மியாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்க்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா? நீங்கள் இப்போ தான் நம்ம மணக்கோலம் குக்கிங் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு வேணும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் கூட போய் நீங்கள் எந்த வீடியோ பிடிச்சிருக்கோ சூஸ் பண்ணி பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மைசூர் மசாலா தோசைக்கு ஃபஸ்ட்டு நான் தோசைக்கு என்ன ஊற போட்டிருக்கேன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் பச்சரிசி, ரெண்டு டம்ளர் புழுங்கரிசி, இதை ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு மணி நேரம் இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து முக்கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு, அதையும் ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்து ஒரு ஒரு டீஸ்பூன் மட்டும் வெந்தயத்தை போட்டு மறுபடியும் வாஷ் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து முதல்ல நம்ம உளுத்தம்பருப்பு தான் அரைக்க போகிறோம். அது வந்து ஒரு ஒன் ஹவர் நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் நம்ம உளுத்தம்பருப்பு வெந்தயம் ஊறினதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் வந்து அரைச்செடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைனாக நீங்கள் அரைச்செடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம ஊறின அரிசியை சேர்க்கலாம். ரெண்டு ரெண்டு டம்ளர், மொத்தமாக நாலு டம்ளர் போட்டனால ஒரேடி அரைக்க முடியாது. அதனால நம்ம மிக்சி ஜார்லேயே ரெண்டு பேட்சஸாக அரைச்சிருக்கோம் பாருங்கள். இதையும் வந்து நல்லா இந்த மாதிரி நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேட்சை வந்து அந்த உளுந்த மாவோடு சேர்த்துடலாம். இன்னொரு பேட்சையும் அதே மாதிரி அரைச்சி இதோட நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். நான் வந்து மிக்சியில் அரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து கிரைண்டரில் கூட நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா கலந்து விடணும். இந்த உளுந்த மாவு, அரிசி மாவு, உப்பெல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா பொங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கே வந்து உள்ளே வைக்கிறதுக்கு அந்த சட்னி நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கிட்ட நம்ம ஜீரகத்தை சேர்த்துக்கலாம்.
ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் காஷ்மீரி மிளகா கூட இதுக்கு பதிலாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா கலர் வரணும்னா. என்கிட்ட அது இல்லாதனால நான் வந்து வரமிளகா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லேசாக பருப்பு செவந்து வரும்போது கொஞ்சம் இஞ்சியும் ரெண்டே ரெண்டு பல் பூண்டும் சேர்த்துட்டு நான் வந்து சின்ன சைஸ் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பெரிய சைஸாக இருந்ததுன்னா அதில் வந்து ஒரு அரை வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அதை வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயத்தை வந்து கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சள் பொடி உப்பு ரெண்டையும் சேர்த்துடலாம். சட்னிக்கு தேவையான உப்பையும் அப்பயே ஆட் பண்ணிடுவோம் மொத்தமாகவே. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டிடுங்க. இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இந்த மாதிரி நல்ல சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தோசையில் அப்ளை பண்ணுறதுக்குள்ள சட்னி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம உள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்கு மசால் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை ஸ்பூன் கடுகு, கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு மசாலாங்கிறதுனால பெருங்காயத்தை சேர்த்தா டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடியானதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சியை சேவி அந்த இஞ்சி துருவலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடுங்க. ரெண்டு பச்சை மிளகாயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா தாளித்து ரெடியானதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா தாளிச்சதோடு கலக்கிற மாதிரி ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இந்த மசாலுக்கு தேவையான மஞ்சள் பொடியையும் உப்பையும் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து ரெண்டு உருளைக்கிழங்கை வந்து உப்பு மஞ்சள் பொடி போட்டு பாயில் பண்ணி தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு அதை வந்து மேஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குல ஆல்ரெடி உப்பு போட்டு தான் பாயில் பண்ணியிருக்கேன். அதனால் அதுக்கு ஏற்றவாறு தான் நான் வந்து அந்த வெங்காயத்துலேயும் உப்பு போட்டேன். அதனால் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் கடைசியாக நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் நம்மளோட சுவையான உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்குள்ளே உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இங்கே மாவை பார்க்கலாம் பாருங்கள். ஒரு எட்டு மணி நேரம் ஆயிருக்கு. மாவு வந்து இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்திருக்கு. எல்லாம் சேர்கிற மாதிரி கலந்துக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இந்த மாதிரி தோசை பதத்துக்கு கரெக்ட் கன்சிஸ்டன்சி இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கல்லில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருந்தோம். ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்லா ஒரு கரண்டி மாவு ஃபுல்லாக எடுத்து அப்படியே நீங்கள் வந்து சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மைசூர் மசாலா தோசைக்கு தோசை வந்து நல்லா ரோஸ்ட் ஆகணும். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெயை வந்து நான் வந்து இது சின்ன ஸ்பூனில் தான் எண்ணெய் சேர்க்குறேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெயை வந்து உள்ளே வெளியே ரெண்டுலேயும் நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லைட்டாக இது வந்து வேக ஆரம்பிக்கும் போது தோசை நம்ம ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நம்ம அரைச்ச சட்னியை வந்து எடுத்து இந்த மாதிரி தோசைக்கு மேலே போட்டு ஃபுல்லாக நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி தோசை ஃபுல்லாக நல்லா படர்ற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் மசால் சேர்க்கலாம். எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணும்போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சாதான் தோசை வந்து கருகி போகாமல் கரெக்டான பதத்தில் ரோஸ்ட்டாக வரும். இந்த ஸ்டஃபிங்கே உள்ளே வச்சுருங்க. இப்போ நல்லா தோசை ரெடியானதும் நீங்கள் அப்படியே மடிச்சிடலாம் மசாலாவோட. பாருங்கள், எவ்வளோ ரோஸ்ட்டாக நல்லா பேக் சைடில் ப்ரௌன் கலரில் தோசை நல்லா வெந்து வந்திருக்கு. அந்த உள்ளே வச்ச அந்த சட்னி ஸ்டஃபிங்கு எல்லாமே நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம் சர்வ் பண்ணுறதுக்காக. நம்மளோட சுட சுட சூப்பரான மைசூர் மசாலா தோசை வந்து ரெடி. இதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து நீங்கள் தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது ரெண்டோட காம்பினேஷன். நீங்களும் கண்டிப்பாக இந்த மைசூர் மசாலா தோசையை இந்த தேங்காய் சட்னியோட காம்போ வச்சு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி இல்லாமல் நீங்கள் வெறுமை சாப்பிட்டா கூட அந்த ஸ்டஃபிங்கோடு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குங்க ஃபீட்பேக்கை எனக்கு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Bye.